குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai கொளப்பாக்கத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவி ஒருவர் பிரதமர் மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது உருவத்தை எண்ணூறு கிலோ சிறுதானியம் கொண்டு வரைந்தார். பனிரண்டு மணி நேரத்தில் அறுநூறு சதுர அடியில் உருவாக்கப்பட்ட மோடி ஓவியம் உலக சாதனை புத்தகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. அந்த ஓவியத்தை மத்திய அமைச்சர் Murugan பார்வையிட்டார்.
எவ்வளோ நாள் டைம் ஆச்சு உங்களுக்கு?
ஒரு மாதம் படித்தாங்க.
ஆ ஆ ஆ
ஒரு மாதம் படித்தாங்க. வரைகிறதுக்கு பன்னெண்டு மணி நேரம். அதில் பதினோரு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்தில் முடித்தாங்க.
Very good, very good.
எட்டரை மணிக்கு ஆரம்பித்து எட்டு இருபதுக்கு முடித்தாங்க.
ஆ very good, very good. கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா. பத்து மணி நேரத்தில் முடிச்சாச்சு.
பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சிட்டாங்க.
பத்து நிமிஷமா? Eleven hour fifty minutes.
ஆமாம், ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு நிமிஷம் பிரேக் கொடுத்தாங்க.
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா கிடைச்சது? அப்பா ஐடியா பண்ணாங்களா? Very good, very good.
ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த நாட்டிற்கு காலத்தினுடைய கட்டாயம். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஹை லெவல் கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த கமிட்டி அனைத்து தரப்பு மக்களிடத்திலையும் கூட, அது குறிப்பாக retired judges, Supreme Court judges, High Court judges, அதே போல சட்ட நிபுணர்கள், அதே போல அகாடமிஷியன் என்று சொல்லக்கூடிய கல்வியாளர்கள், வைஸ் சான்சலர்ஸ், அப்புறம் அனைத்து கட்சிகளினுடைய தலைவர்கள் அல்லது அந்த கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் கூட ஒரு மிகப்பெரிய கருத்து கேட்டு அந்த கருத்து கேட்பின் அடிப்படையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ரிப்போர்ட்டை ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கமிட்டியினுடைய அந்த ஹை லெவல் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் இந்திய ஜனாதிபதி ஐயா ராம்நாத் கோவிந்த்ஜி அவர்கள் அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தார். அந்த ரிப்போர்ட் இப்பொழுது கேபினெட் எடுத்துட்டார். இந்த கமிட்டி, இந்த ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல், இது வந்து பல இது வந்து நாம இந்த நம்ம நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சி அடைந்த நாடாக அந்த நோக்கி நாம் போய் கொண்டிருக்கோம். இந்த நேரத்தில் தேர்தல் என்பது ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தேர்தல், ஆறு மாசத்துக்கு ஒரு தேர்தல், அல்லது வருடத்திற்கு ஒரு தேர்தல் என்பதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு மாநிலத்தினும் கூட அவர்களுடைய நிதி அல்லது மேன் பவர், குறிப்பாக மேன் பவர், இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டியது. அல்லது பாலிசி டிசிஷன்ஸ், மிக வேகமாக ஒரு பாலிசி எடுத்திருப்போம், அந்த பாலிசி நடைமுறைப்படுத்த வேண்டிய நேரத்தில் தேர்தல்கள் வரும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை ஆராய்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நம்மளுடைய அந்த ஹை லெவல் கமிட்டி கொண்டு வந்திருக்கிறார்கள். இது காலத்தின் கட்டாயம். நீங்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி ஐயா அவர்களுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்பது அவசியத்தை உணர்த்தியிருக்கிறார்கள் என்பதையும் உங்கள் கவனம். நீங்க எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் முதல்ல போய் பார்க்க சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களையும், அல்லது துணை முதலமைச்சராக வரக்கூடிய அதாவது துடித்து கொண்டிருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அல்லது கனிமொழி அக்கா அவர்களும் முதல்ல ஒரு எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல்ல போய் பார்க்கணும். இந்த எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல்ல அந்த மாணவர்களினுடைய அடிப்படை வசதிகள் ஏதாவது ஒரு இடத்துலையும் கிடையாது.
பல மாணவர்கள் அந்த த தகுதியற்ற மாணவர்கள் தகுதி தங்குவதற்கே தகுதியல்லாத இடங்கள்ல தான் அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பல இடங்கள்ல இருக்கிறது. இது எல்லாம் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டியது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கடமையாகும். பாருங்க, நம்ம அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். முதல்ல மீனவர்கள் வந்து அந்த எல்லை பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய. அதனால தான் நான் ஏற்கனவே மீனவர் மீனவர் துறை அமைச்சராக இருந்தேன். நாம அவர்களை ஆழ்கடல்ல போய் மீன் பிடிப்பதற்கு அவர்களை ஊக்குவிப்பதற்கு ஆழ்பட ஆழ் கடல்ல மீன் பிடிப்பை ஊக்குவிப்பதற்காக கிட்டத்தட்ட அந்த போட்டினுடைய ஒரு கோடியே முப்பது லட்சம் விலை உள்ள போட்டுக்கு அறுபது சதவீதம் மானியம் கொடுக்கும். அது இல்லாமல் முப்பது சதவீதம் கடனோட. ஸோ அந்த அந்த போட்டுகளை அவர்கள் வந்து ஆழ்கடலில் மீன் பிடிக்கலாம். இரண்டாவது, அவர்கள் வந்து எல்லை தாண்டுகிறார்களா இல்லையா என்பதை உணர்த்தும் விதமாக கருவிகள் நாம பொருத்தி இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் போட்டுகளுக்கு கருவிகளுக்கு போன வருஷம் தான் நம்ம ஆர்டர் கொடுத்து இந்த கருவிகளை படிப்படியாக அனைத்து பகுதியிலும் பொருத்தி கொண்டிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கும் அந்த ஆர்டர் நம்ம வந்து பதினேழு கோடி ரூபாய் நிதியானது நான் இருக்கும் பொழுதே ஒதுக்கி இருக்கிறோம். அதே தவிர்த்து இந்த மீன் வளத்தை அந்த பகுதியில் அந்த சர்வ அந்த நம்ம குறிப்பிட்ட பகுதி தான் அந்த எல்லை பகுதி, அந்த இருபது கிலோமீட்டர் தான் பிரச்சனைக்குள்ள பகுதி. அந்த பகுதியில் மீன் வளத்தை பெருக்குவதற்கு மீன் குஞ்சுகளையும் நாம விட்டு அந்த இடத்துல மீன் வளத்தை உருவாக்குறோம், அதிகப்படுத்துறோம். இதையெல்லாம் தாண்டியும் கூட நம்மளுடைய மீனவர்கள் எல்லை தாண்டி போவது என்பது அது கால சூழ்நிலை அல்லது தட்பவெட்ப சூழ்நிலை, காற்றடிக்கிறது, இப்படி பல சூழ்நிலைகள்ல அவர்கள் எல்லை தாண்டி போகிறார். அவர்களை உடனடியாக மத்திய அரசாங்கம் தலையிட்டு அவர்களை மீட்டு கொண்டு வந்திருக்கோம். நான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நீங்கள் இதை பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி தினந்தோறும் துப்பாக்கி சூடு சம்பவங்கள், மீனவர்களுடைய உயிரிழப்பு நடந்து கொண்டிருந்தது. ஆனால் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் கூட இல்லை என்பதை நாம் மீனவர்களை உடனடியாக நாம் மீட்டு கொண்டு வந்துடுறோம். எத்தனை வாட்டி அவர்கள் கைது செய்தாலும் உடனடியாக நாம் தலையிட்டு அவர்களை மீட்டு கொண்டு வர்றோம். அங்கேயும் அவர்களுடைய, ஏன்னா இது வெளி வெளிநாட்டினுடைய விவகாரம், அந்த நாட்டில் அவர்கள் சட்டத்தை வந்து மாற்றி இருக்கிறார்கள். அதனால அந்த படகுகளை அவர்கள் வந்து கைப்பற்றுகிறார்கள். அதில் நாம் சட்ட ரீதியாக போராடி சட்ட உதவி நம் எம் இந்திய எம்பசியின் மூலியமாக, வெளியுறவுத்துறை மூலியமாக அவர்களுக்கு சட்ட உதவி எல்லாம் கொடுத்து அவர்களை மீட்டு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம்.
சார், இந்திய அளவுல மது ஒழிப்பு கொண்டு வரணும்.
முதல்ல அவர் ஆதரவு கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் குஜராத்தில் கொண்டு வந்திருக்கோம். பீகார், நம்ம பீகார் பீகார்னு சொல்றோம். பீகார்ல இன்றைக்கு மது ஒழிப்பு நடைமுறையில் இருக்கிறது. அது இல்லாமல் மணிப்பூர், நாகாலாந்து, இப்படி சின்ன நாக மாநிலங்கள் கூட நம்ம பண்ணுவோம். நம்ம மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற திமுக, அந்த ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. முதல்ல தமிழ்நாட்டில் அவங்க கொண்டு வந்துட்டு அப்புறம் மற்ற விநாயகர் சதுர்த்திக்கு ஒருத்தர் வாழ்த்து சொல்லலை, ஈவேரா அவர்களிடத்துல போய் மாலை செலுத்திருக்கிறது. அவர் வந்து ஒரு பொதுவான நபராக இருக்க முடியுமா என்பது பெரிய கேள்விக்குறி. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னா அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவராக தான் ஒரு அரசியல் கட்சியை நிர்வகிக்க முடியும். மக்களை அனைத்து மக்களையும் சமமாக பாவிக்க முடியும். இவர் வந்து சமமாக பாவிப்பாரா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.